Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். பிரண்டை துவையல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையானதை வந்து பார்ப்போம். பிரண்டை வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, புதினா ஒரு கைப்பிடி அளவு, அப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி, மிளகாய், உளுந்து, கொஞ்சம் புளி, இந்த சைஸ் போதும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானோடனே உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து நல்லா ப்ரௌனாக வந்த உடனே மிளகாய், காஞ்சி மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், புளி, உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லி, புதினா, கருவேப்பிலை, ஃபைனலாக பிரண்டையும் சேர்த்துக்கலாம். சிம்மிலே வச்சு நல்லா இதை வந்து வேக விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும், சிம்மிலே வேகணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் நல்லா வெந்தால் போதும். இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்ஸ் ஜாரில் வந்து சேர்த்து அது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம், கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இதை வந்து என்ன பண்ணணும்னா, இதான் மெயினு. இந்த ஒரு இந்த துவையலை வந்து ஒன் வீக் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெடாமல் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ அரைச்சி வச்சதை வந்து இந்த ஆயில் இருக்குல்ல, எண்ணெய் ஊற்றணும்ல, உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணுனாலும் நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கலாம். இது ஒரு இருபது நிமிஷம் சிம்மிலே நல்லா இதாகணும், கொதிக்கணும். நல்லா சிம்மிலேயே நம்ம சுருள சுருள கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் நம்ம அது ஒய்யாமல் வந்து இதை கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு இருபது நிமிஷம் குறைஞ்ச பார்த்தது ஒரு ஆஃப் அன் ஹவர் அது இது சிம்மிலே இருந்து நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம க்ரீன் கலரில் போட்டோம், அதோட நிறமே மாறிடுச்சு. இந்த அளவுக்கு ஆஃப் அன் ஹவர் வந்து சிம்மிலேயே வச்சு நம்ம வந்து கிண்டி விடணும். ரெடி ஆகிடுச்சு பிரண்டை துவையல். இந்த ஆயிலெலாம் மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள், இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து அதிக மருத்துவ குணம் இருக்குது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் முதல் பெரியவங்கள் வர எலும்பு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே நல்லா இருக்கும், சரியாயிடும். அப்புறம் பசியை வந்து தூண்டும், குடலை வந்து சுத்தம் பண்ணும், மூளையோட நரம்பை வந்து வலுப்படுத்தும், பசியை வந்து தூண்டும். இதில் வந்து அதிக குணம் நிறைந்ததுனால கண்டிப்பாக வீக்லி டூ டைம்ஸ் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை வந்து ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.